சொல்கிறேன், அந்த லூஸ் நம்பரை கூப்பிடு, அவன் தான் எடுப்பியான்.
உடனே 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 உடனே.
யார் சொட்டையா?
ஆ
ஏய், பேசி முடிச்சு அப்படியே பயப்படுதான் புது நம்பர்ல இருந்து வந்து.
மூணு. போல போல
வாக்கி டாக்கி சவுண்டை கேட்கும்.
ஏய் அமைதா,
போலே போலாம்.
ஃபோன் போலையா?
ஏய் சொட்ட நம்பர் ஃபோன் அடிக்கணே வாங்கி.
இந்த அடிச்சு திரும்ப இருண்ணே, இப்ப திரும்ப நீ என்ன
ஏய் இருங்கண்ணே, வாக்கி டாக்கி சவுண்டை விடும்.
கட் பண்ணிடு. போடு போடு, ஃபோன் போதா?
அஞ்சு போன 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 அடுத்து போன.
ஏய் அம்மா அமைதா அமைதாங்க.
இதுங்க அம்சுக்குதான் இருந்து.
ஃபோன் போதா?
ஏய் சங்கர், உன் லைவ் கண்டா பார்த்துட்டு இருக்காம
இல்லை, அவர்கிட்ட என் யூடியூப் சேனலே கிடையாது.
திருப்பி அவர் போயிட்டு இருக்காரு.
பயப்படுவார். சிபிபி அவனும் கூப்பிடுவான் என்னன்னு சொல்லி.
இங்கே போகல.
இங்கேயே போலையா?
மாற்றி மாற்றி உங்களுக்கு திரும்பி திரும்பி விட்டுட்டேன்.
யாரு? ஹலோ,
இலவச ஜோதிடர் உளுந்தூர்பேட்டை உலகநாதன் பேசுறேன்.
புரியல.
ஜோதிடர் உளுந்தூர்பேட்டை உலகநாதன் பேசுறேன்.
இல்ல எனக்கு புரியல, யாரு பேசுறது?
இலவச ஜோதிடர் உளுந்தூர்பேட்டை உலகநாதன் பேசுறேன்.
உலகநாதனா?
சார், உங்க அருமையான பேர்?
என்ன சொல்லணும்? ஹலோ,
சார், உங்க அருமையான பேர்?
அருமையான பேரா? முத உங்க பேர் சொல்லுங்க. உங்க அருமையான பேரா? உங்க அருமையான பேர் என்னது?
நல்லது சார். உங்க டேட் ஆஃப் பர்த்?
ஹலோ,
நல்லது சார். உங்க டேட் ஆஃப் பர்த்?
என்னது? ஏ யாரா நீ?
நல்லது சார். உங்க டேட் ஆஃப் பர்த்?
சொல்றாமா தெளிவா.
நல்லது சார். உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஹலோ ஹலோ,
ஐயோ ஐயோ.
நல்லது சார். எந்த இடத்துல இருந்து கால் பண்றீங்க சார்?
ஏ நீ பேசுறது தெளிவா கேட்கலடா. யாரா நீ முத?
இலவச ஜோதிடர் உளுந்தூர்பேட்டை உலகநாதன் பேசுறேன்.
ஆ மொத்த வாழ்க்கையில என்ன கொலக்கடை வச்சிருக்கியாடா?
சார், உங்க அருமையான பேர்?
தெளிவா பேசுடா.
நல்லது சார். உங்க டேட் ஆஃப் பர்த்?
ஹலோ, ஏ அது முத பேர ஆஃப் பண்ணி விட்றா யூடியூப்ப.
நல்லது சார். உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? நல்லது சார். எந்த இடத்துல இருந்து கால் பண்றீங்க சார்?
எந்த இதுல கால் பண்றேனா? நீ ஏன்டா கால் பண்ண?
அப்படிங்களா சார்? உங்க ராசி பலன் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
நீ ஏன்டா சொல்லணும் எந்த இடத்துல கால் பண்றேன்ட்டு? ஏன்டா கேக்குற எந்த இடத்துல கால் பண்ணேன்ட்டு?
அப்படிங்களா சார்?
ஆ அது எப்படி சொல்ல?
நீ முதல்ல ஆஃப் பண்ணி போட்டு யூடியூப்பை போட்டு அது ஏன் போட்டு தேவையில்லாத வேலை?
உங்க ராசி பலன் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என்னது? நீ முதல்ல வயலது வச்சதை துப்பிட்டு பேச.
அப்படிங்களா சார்? உங்க ராசி பலன் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை வயலை இது இது எடுத்து வச்சது எடுத்துட்டு பேச. நீ பேசுறது கேட்கவே இல்லை. நான் பேச தெளிவாக இருக்குதா இல்லையா?
அப்படிங்களா சார்? உங்க ராசி பலன் என்னன்னு செருக்கி உள்ள எப்படியா போனேன். ஒரு பிள்ளைல விடாம ரோட்ல நின்னுட்டு எல்லா பிள்ளைகளையும் பார்த்துக்கிட்டு செருக்கி உள்ள உனக்கு ஜோசியத்தை நம்பி பழக்கிக்க வந்திருக்கேன். இந்த ஜோசியம் ராசி பலன்.
யாரா நீ முத?
இந்த ராசியை கண்டா உன் ராசியை கண்டாலும் ராசிக்கு ராசிக்கு பொறுக்காத புண்டாமோனே. உனக்கு என்ன அடுத்த வேலை?
நீ உங்க அம்மாளாகா உண்டா?
ராசி தேவடியா மோனே. ஒழுங்கா சொல்ல விட்டு கேட்டு ஒழுங்கா உன் வலது கையை பொழைச்சிக்கோ.
யாரா நீ என்ன வச்சுக்கிட்டு இருக்க முட்டாளகா?
இல்லைன்னு ரோட்ல ரோட்ல பஞ்ச சட்டை ஜவுச்சட்டை பஞ்ச சட்டை போட்டு வரவன் செஞ்சு.
டேய் உங்க அம்மா
யாரா சங்கர்க்கா?
யாரு?
மாமா பேசாம இருக்க. ஏ அடுத்த அடுத்த கெட்ட வார்த்தை வீடியோ. யா கெட்ட வார்த்தையில வையிற அது லோன் பொம்பளை வையும்ல. ஏ வாயில இதை விட்டு ஆட்டாத அந்த வீடியோ வருடா. திருப்பி கூப்பிடு. என் வாயில இதை விட்டு ஆட்டாத இருடா.
இன்னொரு நம்பர்ல இருந்து கூப்பிடு, இன்னொரு நம்பர்ல இருந்து கூப்பிடு.
ஹலோ ஹலோ ஹலோ.
எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு.
மியூட்ல போட்டிருக்கியா?
ம் வேணாம்டா, நீ வேற ஆள் பிடி வச்சுக்க சைட்டா
ஏய் வேற வீடியோ வேற வீடியோ வேற வீடியோ ரெக்கார்ட் பண்ணுவியா? ரெக்கார்ட் பண்ணுவியா? ஏய் இரா இரா இரா
கூட்டு புட்டா இருப்பேன். அப்புறம் ஒன்றும் கேட்க மாட்டேங்க.
பாலாஜி ஒன்றும் ஆக மாட்டேன் போல.
வேற கட் பண்ணிட்டாயா?
கட் பண்ணிட்டாரு. டேய் அஞ்சு நம்பர் விட்றேன்.
வேற வீடியோ இல்லையா? கண்டா விட்டா கடா கடா இந்த வீடியோல கெடா ஒரு கடைசி கடாவி தள்ளிட்டாரடா ஜோசிக்காரன்.
இப்போ யாரா சங்கராஜா?
ஒரு ராசி பார்த்தா சுண்ணி
ஆமா. ஏய் யாரு எந்த ஏரியா?
அதை எடுத்து வச்சுக்கோடா. பாலாஜி பாலாஜி
ஏய் அம்சு நம்பர் கூப்பிடுங்கடா. ஆமாண்டா.
தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தொன்னு
தொண்ணூற்றி
கடைசி தான் கரெக்டா.
ஒன்று
புண்டாமோனே உனக்கு
தொண்ணூத்தொன்று எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு
எழுவத்தாறு நாற்பத்தி ரெண்டு பதினொன்று
ஏ கணேசன்
பதினொன்று
முப்பத்தி ரெண்டு.
கொண்டு போட்டுக்கல டேய்.
முப்பத்தி ரெண்டு.
ஏய் ஆமா கணேஷ் கூப்பிடுங்க. கணேஷ் நம்பர் எல்லா எல்லா சாய் நம்பர் வந்து கணேஷ்க்கு தெரியுமா?
இந்த அவன் நம்பர் அவன் நம்பர் இந்த நம்பர்.
அதே அதே.
கணேஷ் எடுக்க மாட்டியான்.
ஏய் இல்லை இல்லை என்ன இது என்ன அது என்ன அதான் வீட்டில் வீட்டில்
யார் யார்
நூற்றி எழுபது ஃபோன் எடுத்தாங்க.
உளுந்தூர்பேட்டை உலகநாதன்
அம்ஸ் அம்ஸ்
சுவாமி இருந்துருவோம். அமைதியா இருந்தாங்கிற எடுத்தே வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கு. அவ பாலாஜி தான் கரெக்டா இருக்கு.
எடுக்க மாட்டேங்க.
அம்சம் வணங்கியிருப்பேன் நீங்கள். என் மானு போடுங்க டேய்.
ஏய் ஃபோன் ஒன்றும் ஆகல முருகா, சாரி முருகா.
சார் உங்களுக்கு நல்ல எதிர்காலம் வருது சார். உங்களுக்கு வந்து
கணேஷ் போன எடுக்கல, அப்போதே நான் கூப்பிட்டு எடுக்கல.
புது நம்பர் நான் எடுப்பாருண்ணே.
லைவ்ல இருப்பார், லைவ்ல இருப்பார்.
வேலை
புது நம்பர் நான் எடுப்பார். லைவ்
ஏய் ஒம்பது பேர் பார்க்குறாங்க, எல்லாரும் ஹாய் சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கப்பா.
நீ வேணாம்பா.
கலை கலை முடிஞ்ச எடுத்து
ஏய் இருங்க, வேற நம்பர். ஏய் வேற யார் மாமா, யார் நம்பரா சொல்லுங்க.
சூரிய போடுறா.
போதாரு நம்பர் சொல்லுவோமா?
ஆ போதும், பீஸாக இருப்பேன்,
ஏய் ஒருத்தன் தான் சொல்லு. யார் நம்பரா இருந்தால் நம்ம ஏத்தனா போகிறோம் சொல்லு. யார் நம்பரா இருந்தால் நம்ம ஏத்தனா போகிறோம். சபரிவாசன் எங்க?
வேலை போயிருப்பேன்,
வேற இருக்கிற ஊம்பி கொண்டு இருக்கிறார்.
பீஸாக இருப்பேன்.
ஃபோன் போதா? ஸ்பீக்கரில் போடலையா?
ஸ்பீக்கர் காக்கா
ஐயா அப்படியா?
ஹலோ, இலவச ஜோதிடர் உளுந்தூர்பேட்டை உலகநாதன் பேசுறேன் சார். உங்க அருமையான பேர்
சரக்கு அடிக்க போகிறேன் நம்பர் வாங்கிட்டு போதும்.
சார்? உங்க டேட் ஆஃப் பர்த்? நல்லது சார். உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? நல்லது சார். எந்த இடத்துல இருந்து கால் பண்றீங்க சார்?
வேற போய்கிட்டு செய்வோம்.
கெடா
பச்சை மண்ணை
கட் பண்ணிட்டாரு, கெடா வராது.
ஏய் அது இங்க ஒரு வாட்ஸ்அப்ல இருந்து குரல் கொடுத்துட்டு இருக்கான்டா
என்ன சொல்றாரு?
சங்கரு.
என்ன மெசேஜ் பண்ணிருக்காரு?
இறங்கிங்களா போன் அடிச்சு அடிக்க
எங்கடா இருக்கேன்? தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கானே.
இப்ப வேற வீடியோ வர்றா, வாட்ஸ்அப்ல நீ கால் பண்ணுங்கள. உன் டிபி டிபி ஓ போட்டோ வைக்கல.
பொம்பளை போட்டா போட்டு வைப்பான். என் போட்டாதான் இருக்கும்னு நினைக்கிறேன், பாப்போம்.
ஆமா
ஐயோ இதை இப்படி நல்ல நல்ல வீடியோ எடு, ஆகாத வீடியோ எடுத்தா போன அப்படி போனான் ஜீவன்.
ஏய் துணி தெரியுங்க.
சாமிக்காக ஒரு சப்ஸ்கிரைப். போட்டோ ஓ போட்டோ வச்சிருக்கியா?
ஆ என் போட்டா இருக்கு.
அவ பார்த்துருப்பாரா?
என் போட்டா இல்ல, கலையின் பேர் வச்சிருக்கேன். என்ன
ஐயோ அதை அழிச்சிரு, பார்த்துக்கலாம்.
தெரியாது.
வேற நான் அருப்புக்கோட்டையில இருந்து கல்யாணம் சொல்லிக்குவோம். நீ இப்போ வாட்ஸ்அப்பில் கால் பண்ணு. ஏய் வேற வீடியோ எடுங்க.
போதும் இருக்கா?
போதார் இல்லை, அவர் வந்து அவர் கட் பண்ணிட்டாரு. ஹலோ
அப்பா எடுத்தியா பாலாஜி?
என்ன என்னையா?
சரி, சின்ன கூப்பிடுறாரு, போய் என்னன்னு கேளுமா.
டைம் அது.
ஆ ஒம்பது நிமிஷம். ஏய் வேற வீடியோ எடுறா. ஏ உன் வாயில இதை விட்டு ஆட்டம் அந்த வீடியோ எடுறா.
எருமக்குதி.
ஃபோன் போன் ஃபோன் போடுறியா ரிட்டனு வாட்ஸ்அப்பில்?
ஹலோ தம்பி, எங்க இருக்கியா?
பேக்கில் போட்டேன் நம்பர்.
பூனை இல்லடா, புண்டை புண்டை புண்டடா சரியா.
நம்ம ஏரியா அங்கே உட்காந்துருக்கா.
இரு வரேன், உனக்கு நான் சொல்கிற நம்பருக்கு கூப்பிடு. வீடியோ வீடியோ எடுத்துட்டியா?
போதும், வா கிளம்பு
பூபதி ரெட்டி.
வீட்டுக்கு.
அப்பா செத்து போன பாட்டு வச்சிருப்பியா?
யார் யார் உட்காந்துருக்கீங்க?
ஹலோ, இலவச ஜோதிடர் உளுந்தூர்பேட்டை உலகநாதன் பேசுறேன். சொல்லுங்க சார். உங்க அருமையான பெயர்?
பிறப்ப மூணு ஓட்டுறீங்கிற பிற இப்போ இப்போ எப்படி சொல்கிற? இப்போ இப்போ எப்படி விட்டு போவ?
என் பெயர் சித்திக். நல்லது சார். உங்க டேட் ஆஃப் பர்த்? அது ஏன் சொல்லணும்னு சொல்ல முடியாது.
போய் சாப்பிட்றா, கறி
நல்லது சார். உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? அதையும் சொல்ல முடியாது.
தோசை வச்சா தோசை வச்சா இல்லையா?
நல்லது சார். எந்த இடத்துல இருந்து கால் பண்றீங்க சார்? அப்படிங்களா சார்? உங்க ராசி பலன் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? அதெல்லாம் சொல்ல முடியாது. அப்படிங்களா? உங்க கூறு புண்டெல்லாம் எங்க கம்ப்யூட்டர்ல சேவ் ஆயிடுச்சு சார். புண்டாமான எப்படியா உள்ள உனக்கு ஜோசியம் இல்ல, ஜோசியம் செரிக்கு உள்ள ஒழுங்கா வேலை பார்த்து உழைச்சி தின்னு எப்படியா போனேன். ஒரு பிள்ளையில விடாம ரோட்ல நின்னுட்டு எல்லா பிள்ளைகளையும் பார்த்துக்கிட்டு செரிக்கு உள்ள உனக்கு ஜோசியத்தை நம்பி பழக்கிக்க வந்திருக்கேன். எந்த ஜோசியத்துல ராசி பலன்? இந்த ராசியை கண்டா உன் ராசியை கண்டாலும் ராசிக்கு ராசிக்கு இருக்காது. புண்டாமான உனக்கு என்ன கருத்த வேலை ராசி எப்படியா மோன? ஒழுங்கா சொல்ல விட்டு கேளு. ஒழுங்கா உன் வலது கையை நம்பி பொழைச்சிக்கோ. இல்லைன்னு வை, ரோட்ல வரோம் பச்சை சட்டை ஜோதி சட்டை பஞ்ச சட்டை போட்டு வரோம் ஜின்னி. டேய் நீ யார்ல துண்ணி லே தோல ஓலி டேய் கட்டார ஓலி நாய் ஒத்த நார புண்டை பேய் ஒத்த பே புண்டை தேர ஒத்த தேவடியா புண்டை
சீக்கிரம் வீட்டில் எடு, வீட்டில் எடு.
ஏய் ஹலோ ஹலோ
குச்சி குதிச்சு ஒத்த தேர ஒத்த தேவடியா புண்டை
ஹலோ,
சொல்ல
இல்ல நீ யார்ல? புண்டா பே புண்டா.
லே லே கட்டார ஓலி அந்த புண்டை இந்த புண்டை ஈர புண்டை மெது புண்டை
ஏல ஏ நான் தல அஜித் பேசுறேன்ல புண்டா மேனே.
புண்டை.
இனி பேசு. டேய் அக்காடா,
ஹலோ மாமா.
டேய் அக்காடா.
ஹலோ அக்கா வந்திருக்கேன்டா.
உங்க அம்மாடா, உங்க அப்பாடா,
மக்கா நீ யாரு மக்கா? ஏ மக்கா நீ யார்? எந்த ஊரு மக்கா?
உங்க அப்பாடா, டேய் உங்க அப்பாடா தேவடியா பையன், உங்க அப்பாடா.
ஹலோ ஏ மாமா இங்க வாயா.
காலத்துல ஒரு தேவடியா பையா இருந்தானா?
ஹலோ.
வெல்டிங் வேலையாடா பாக்குற வெட்டி தேவடியா பையனே, நீ என்னடா வேலை பாக்குற? உன் வாயில என் பூனை விட்டு ஆட்டேன்.
டேய் டேய் கண்டுபிடிச்சிட்டா டேய் விருதுநகர்கார டேய், விருதுநகரே டேய்.
கோத்தம் யாரா விருதுநகர் புண்டா மகனே? டேய்
சந்தோஷ் புண்டா மகனே, சந்தோஷ் புண்டா மகனே.
அந்த புண்டாமை இந்த வீடியோ பார்த்தா உன்னை ஓக்க போறான்டா தேவடியா பயலே. நான் சந்தோஷ் புண்டாமே இல்லடா கோத்தா புண்டா மகனே.
டேய், நீ சந்தோஷ் புண்டா மகன் தான்டா, லேசு லூசு புண்டை, மெண்டலு புண்டை, கேன புண்டை, உன் பங்கு புண்டை எனக்கு தெரியாதாங்க.
Sorry sorry bro, wrong number. அது என்னடா கண்டெடுத்துட்டு.